நம்ம ஏற்கனவே நான் சொன்னதுதான். ஏன்னா இந்த பாஜக போய் பேசி நாம கெஞ்சிக்கிட்டு இருந்தால வேலைக்கு ஆகாது, நீங்க உங்க ரூட்ல போங்க விஜய் நான் சொன்னேன்.
ம். ம்.
போனாரு, பழுத்து வச்சு வாங்கிட்டு விசில் வாங்கிட்டு வந்துட்டே இருந்தாரு.
உங்க ரூட்னா எது? கரூர் டு சென்னையா?
ஆஹா, அந்த ரூட் இல்ல, நான் சொல்றது வேற ரூட்டு.
ஆ. ஆ.
நீங்க அடிங்க, அடிச்சு பேச. முதல்ல விசில் சின்னத்தை யாரு வந்து கேட்க சொன்னா தெரியுமா?
யாரு?
அவர் ரோடு ரோலர் கேட்டாரு.
ஆ.
அதுக்கப்புறம் பாத்ரூம்ல ஒரு ப்ரஷ் கேட்டாரு.
ஆ.
இதெல்லாம் வேணாங்கன்னு நான் தான்.
ம்.
ஏன்னா வீட்டுக்கு வீடு பாத்ரூம் ப்ரஷ்ன்னு ஆரம்பிக்கலாம், பேமெண்ட் பண்ணலாம், வேணாம் அது வேணான்ட்டேன்.
பஸ் சின்னம் வச்சிருக்கலாம்ல? ராப்டா
ப பஸ் வீட்டுக்குள்ள நிப்பாட்ட முடியாதுல்ல, எல்லார் வீட்டுக்கும் பஸ் வாங்க முடியாது, பஸ்ஸை சந்துக்குள்ள கொண்டு போக முடியாது.
ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அதனால நான் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஆளு, அதுவும் தெளிவா மோசமா யோசிக்கக்கூடிய ஆள் நான்.
ஆமா. ஆ, ஆ. தெரியுது. ஆமா, ஆமா, ஆமா.
அதனால நான் புத்திசாலின்னு தெரியும்ல, அதனால தான் நான் விசில் கேட்டேன் உங்களுக்கு.
ம். நீங்க கேட்டீங்களா?
ஆமா, நான் நீங்க கேளுங்க என்ன இல்லைங்க, சின்னத்துக்கு கேட்டேங்க.
எதுக்கு வீ பேத்திக்கு பேத்திக்கா? ஆ.
சின்னத்துக்கு நீங்க விசில் கேளுங்க, இல்லைன்னா இன்னும் சின்னதா கையில இருக்க மாதிரி ஏர்பின் கேட்டேன்.
ஆ.
குண்டூசி போதுமா? குண்டூசி கையில வச்சா தெரியாது, யார் லூசு மாதிரி பேசாதீங்க, நான் அப்புறம் திட்டி விட்டேன்.
கோணி ஊசி வச்சுக்கலாமே, பெருசா இருக்கும்ல?
இல்ல அது வேணாம், திடீர்னு எங்கேயாவது வைக்க கூடாத இடத்துல வச்சு உக்காந்துக்கிட்டீங்கன்னா அது வேணாம்.
சரி, சரி.
அதனால நீங்க வந்து ஓரளவுக்கு பெருசா இருக்க மாதிரி பிகில் வைங்க, உங்க சின்னம் படம் வேற நல்லா இருக்கும்னு.
ம். ம்.
அப்ப அவரு பார்த்தாரு, சுறா வைக்கவான்னாரு, திருந்த மாட்டீங்களான்னு.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் குருவியை வைக்கவா, குருவி என்ன உயிரோட பிடிச்சி கையில நசுக்குவீங்களான்னு. வைங்க என்ன யானையா யாரு சோத்த போடுறது, அதனால அது வேணாம் அப்படின்ட்டு நீங்க வந்து பிகில் வைங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னேன்.
யானை வச்சுக்கலாம்ல? ஆ. கரெக்ட்டு தான். ம். ம், ம், ம்.
அப்புறம் அவரு சரின்ட்டாரு, நீங்க கேளுங்கன்னு.
சரி, சரி, சரி.
போய் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கண்ணாடி டார்ச் லைட்டு இப்படிலாம் கொடுத்துருக்காங்க.
ம். ம். குடுத்தா குடுத்தா.
புரியுதுங்களா?
புரியுது, புரியுது. கைகளே பேசியிருக்காரு.
நான் பேசினேன்.
நீங்க பேசுனீங்களா?
ஆமா, அப்பா அவரு மிரண்டாரு, வைங்கன்ட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆ, ஆ, ஆ.
அதுக்கப்புறம் வந்து விசில் சின்ன ஓ போயிட்டு இப்போ டெல்லில போய் மிரட்டி இருக்காரு.
சரி, சரி, சரி. விசில் விசில் அடிச்சு காட்டுனாராங்க?
வேணும்னு கேட்டாருங்க விசில.
ஆ.
அமித்ஷா இந்தாங்க எடுத்துட்டு போங்க, முதல்ல தயவு செய்து போங்க மிரண்டு கொடுத்துருக்காரு.
அப்படியா?
வாங்கிட்டு இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சேர் தான், இந்த மாதிரி ஒரு சேர்ல இந்த இப்படி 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 உக்காந்துக்கு வை.
ஆ. ஆ. வயசான காலத்துல எதுக்கு? எனக்கு அவர் நான் பொதுவா சொல்றேன்.
அவருக்கு அவருக்கு சொல்றீங்களா, அறுபது வயசு ஐம்பது பாருங்க, இப்படி உக்காந்துக்கிட்டு
ஆ.
அப்படி அடிச்சு காமிச்சாரு.
காத்து தான் வந்துச்சு இந்த மாரி.
ஆமா, அவருக்கு விசில் அடிக்க தெரியாது.
ஆமா. ஸ்டேஜ்ல சொன்னாரு.
ஆமா, அப்ப வந்து இப்படி அப்படி அடிச்சாரு.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அடிச்சு மிரண்டாங்க எல்லாம்.
ஆ.
அப்புறம் வந்து நீங்க தயவு செய்து போங்கன்னு கொடுத்து விட்டாங்க.
குடுத்துட்டாங்க, குடுத்துட்டாங்க.
ஆமா, ஜி கொடுத்துட்டாரு.
யாரு?
ஆமா ஆமா ஆமா.
ஜிஏ. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்?
அது என்ன பண்ணா நமக்கு என்ன, அதை பத்தி கவலை இல்லைன்ட்டாரு.
ம், ம், ம்.
தேர்தல் ஆணையெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ட்டாரு. ஜி, நான் நான் பக்கத்துல நின்று இருந்தேன்.
ஆ.
ஜி ஜி அப்படி நடிக்க நான் பார்த்ததே இல்லை.
ஆ, ஆ, ஆ.
ட்ரம்ப்புக்கே நடுங்கினது இல்லை அவரு, பாகிஸ்தானுக்கே நடுங்காதவரு இவரு.
அப்படியா? ஆ. ஆமாமாமாமா.
விசில் தான் வேணும்னு ஒண்ணு
ம்.
அப்படின்ட்டாருங்க.
ஆ ஆ
ரெண்டார் தாங்க போங்கன்ட்டாங்க. அப்ப நான் வெளியே வந்துட்டு, எங்க இது மாதிரி சென்சாருங்க மிரட்டி இருக்கலாம்ல நானு பொழிச்சுன்னு வச்சாரு.
ஆ ஆ கடவாப்புல் வந்துட்டு இல்லை.
அதுக்கப்புறம் நான் ஏன் கோபமா இருக்கும் அவர்கிட்ட பேசக்கூடாது.
ஆமா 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 ஆமா.
ஆக்சுவலா அவர்கிட்ட கோபமா இருக்கும்போது பேசக்கூடிய ஒரே ஆள் நான் தான்.
ஆ ஆ
ஏன்னா உங்களுக்கு தெரியும், எனக்கு தான் பேசுவார் அடிக்கடி.
ஆ அதனால தான் கோவமே ஆகுறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு மாதிரி எரிச்சல் ஆகுது.
இருக்கலாம்.
இப்ப நானும் அடிக்கலான்னு தான் பார்த்தேன். பெரிய மனுஷனா இருக்காரு, அதனால வேணான்னு கம்முன்னு உட்காந்துருக்கேன். எனக்கு என்னடா புசி ஃபோன் அடிச்சாப்புல.
உங்களுக்கா?
ஆமாம்மா, புசி ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி விசில் சின்னம் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னாரு.
ஆ
சரி நான் நல்ல விஷயம்ண்ணா அப்படின்னேன். இல்லைப்பா ஒன்றும் மனசு வருத்தமா இருக்கு அப்படின்னாரு.
ஏன்?
என்னண்ணே அப்படின்னேன். இல்லைப்பா விசில கழுத்துல மாட்டிட்டு போனா ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னா. நான் என்ன சொன்னேன், நீ காஸ்டியூம் இதுக்கப்புறம் போடாதானே, வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போடாத, போட்டுட்டு நீ வந்து கழுத்துல விசில மாட்டு போனா பார்க்கறதுக்கு பிடி சார் மாதிரியே இருக்கும்.
ஆமா, பேண்ட்டை இன் பண்ணி தொப்புள் இவ்வளவு போட்டு சொல்லுங்க பிடி சார், அவ்வளவுதான்.
போட்டுட்டா பிடி சார் மாதிரி இருக்கும். சும்மாவே கட்சிக்குள்ள நீ அந்த வேலை தானே பார்த்துட்டு இருக்க, ஏன் அங்க போற, ஏன் லேட்டா வர, உள்ள போ.
கத்துறது எனர்ஜி வேஸ்ட் ஆகாது.
ஆமா.
ஆ ஆ
பிரதருக்கு புதர்ல என்ன வேலை, வெளியே வா, மேலையா ஏறுற, இறங்கு, நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி வேலை தான் பண்ணிட்டு இருக்கேனா. இதுக்கப்புறம் நீ இது இது போட்டு வந்தா மாநாட்டுக்கு லேட்டா வரவங்களாம் பிடிச்சி வெளில நிக்க வச்சிரு அப்படின்னு, கேட்டை பூட்டிட்டு வெளில நிக்க வச்சிரு, வெளில நிக்க வச்சு மாநாடு கிரவுண்ட் ஒரு பத்து தடவை ஓட விட்டு அதுக்கப்புறம் உள்ள அனுப்புனேன்.
அவ்வளவுதான் விசிலு. ஆ நீங்க சொன்னீங்களா?
ஆ ஆமா ஆமா அப்படிதான் சொன்னேன் நானு.
சரி.
இப்ப திருப்பி சுற்றுப்பயணம் போறாருல, இப்ப ஆரம்பிக்க போறாராமா.
ஆமா ஆமா, விசில் அடிச்சுட்டு தான் போக போறாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
மக்கள் எல்லாம் குப்பை வண்டி வர போகுதுன்னு வெளியே வந்துட போறாங்க.
அது ஏற்கனவே வண்டி அப்படிதான் இருக்கும், பெருசா இருக்கும்.
காலைல எட்டு மணிக்குள்ள போவானான்னு சொல்லியிருக்கேன் நானு. ஏன்னா காலைல எட்டு மணிக்கெல்லாம் குப்பை வண்டி வந்துடும்.
அப்படியா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. எட்டு மணிக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ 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 பிரச்சனை இல்லை,
இப்போ பிரச்சனை இல்ல.
எட்டு மணிக்கு எப்படி போவாரு?
அப்போ பிரச்சனை இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இந்த ரோட்ல
எட்டு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணா பண்ணுவாங்கப்பா, எட்டு மணிக்கு போக மாட்டாரு.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா. சரி சரி.
என்ன பண்ணி இதை சொல்லுங்க.
திடீர்னு அந்த வண்டியை பார்க்க அந்த ரோட்ல இந்த மி- மண்ணெல்லாம் குப்பையெல்லாம் வாரும் பாரு, அந்த வண்டி நினைச்சுக்க போறாங்கப்பா.
ஆமா,
எந்த வண்டிய?
இந்த பெரிய வண்டி அதுதான் இப்ப இல்லையே, அதான் தூக்கிட்டு போயிட்டாங்களே அந்த வண்டியை.
ஆ,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த வண்டி இல்லை இப்போ.
இப்ப வேற பஸ்ஸா?
இப்போ விசில் மாதிரியே ஒரு வடிவத்துல ஒரு பஸ் செய்யறாங்கல்ல.
அப்படியா?
ஆமா ஆமா, அது
ஆறுன்னு ஆறுன்னு வந்து விசில்ல மாத்த போறாங்களாம் இப்ப.
விசில்ல மாத்த போறாங்களா?
யாரு?
ஆறுனே கிடையாது வண்டிக்கு.
ஆ
டிரைவர் வந்து உட்காந்து அடிச்சுக்க வேண்டியதான், தளபதி முன்னாடி
தளபதியே ஏஞ்சி அடிப்பாரா?
இப்படி எல்லாருமே விசில் அடிச்சு வர போறாங்க போல இருக்கு.
உட்காந்து அடிச்சுக்க வேண்டியதான், யாராவது குறுக்க வந்தா. ஆமா ஆமா ஆமா, பின்னாடியே விசில் அடிச்சுட்டே வர வேண்டியதான்.
ஆமா ஆமா ஆமா.
அது என்ன இப்ப ஆகி போச்சுன்னா, இப்ப என்ன இது இடத்துல தர போறாங்க அந்த மிஷின்ல அப்படிங்கிறது தான் இப்ப பெரிய சிக்கலா இருக்கு. என்கிட்ட கேட்டாரு, முதல் இடத்துல வச்சிருங்க அப்படின்னு.
ஜீட்ட நீங்க சொல்லிட்டீங்களா?
ஆ முதல் இடத்துல வச்சிருங்க.
உங்ககிட்ட கேட்டாரா? ஜி வந்து கேட்டாரு, இல்லைங்க விசில் கொடுத்துட்டா அது எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டாங்களா?
இல்ல என்கிட்ட கேட்கல, என்கிட்ட கேட்காம அவர் வந்து பத்தாவது பதினஞ்சாவது இடத்துக்கு இது பண்ணாரு.
ஆ சரி சரி.
எனக்கு நமக்கு நம்ம உள்ள ஆள் இருக்குல்ல, ஜி பக்கத்துல இருக்கிறவர் நமக்கு ஃப்ரெண்டு தான் அவரு.
எதுல?
ஜியோட தேர்தல் ஆணையம் யார்ட்டையா இருக்கு, சும்மா இரு நீ.
ஆனா தேர்தல் ஆணையம் தானே இது விக்குது.
ம்
ஜி பின்னாடி நம்ம கமாண்டர் ஒருத்தர் இருப்பாரு, அம்மாள் தான் அவரு.
அவர் உங்களாளா? ஆ
அவர் இதுன்னு ஃபோன் அடிச்சாருன்னா, இந்த மாதிரி பத்தாவது பதினஞ்சுன்னு பேசிட்டு இருக்காங்க, தளபதிக்கு தெரியுமா அப்படின்னு.
ஆ ஆ ம்
நீ என்கிட்ட சொல்லிட்டல்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு.
ம் மொதல் இடத்துல வைக்க சொல்றீங்களா?
உடனே அடிச்சேன் ஜிக்கு ஃபோனை. என்ன பத்து பதினஞ்சுனா என்ன காரணம் என்னங்க அப்படின்னா, நீ சொல்லிட்டல்லப்பா நான் மாத்திடுறேன்ப்பா அப்படின்னு. எதுல வைக்கவா? அஞ்சு ஆறுல வைக்கவான்னு. அஞ்சு ஆறுல இப்ப என்ன நீங்க என்ன பதவியில இருக்கணுமா எப்படின்னு மறண்டாரு.
அவ்வளோதான்
ஒண்ணுல கொடுத்துட்றேன்
ம்.
அவ்வளோதான்.
அப்படின்ட்டாப்ல. ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்றேன்ட்டாரு.
ஒண்ணுலேயே கொடுத்துட்றாங்க. லூசு பசங்க அவங்க கொடுத்துருவாங்க.
ஆமா ஒண்ணு ஒண்ணு கொடுத்துறேன்ட்டேன்.
கேன பசங்க, நீ என்ன சொன்னாலும் கேட்டுருவாங்க.
இவரு என்ன ரெண்டாவது மிஷின்ல ஃபர்ஸ்ட் அப்படியா இருக்குங்க. நல்லா கேட்டீங்களா இல்லையா?
ஏ மொத மிஷின்ல
மொத மிஷின்லே மொத.
முதல் மிஷின்ல மொ-
முதல்ல.
இப்ப தாமரை கீழே இலை இருக்குல்ல, அந்த இலையை மடிச்சுட்டு இப்படி லைட்டா லைட்டா மடக்கி விட்டா ஒரு சவுண்ட் வரும்.
ஆமா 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 ஆமா.
ஆமா
ரெட்டை இலை இருக்குல்ல, அந்த இலையை லைட்டா மடிச்சு கோன் மாதிரி மடிச்சு இப்படி மடிச்சு அரச மரம் ஊதுவோம் பாருங்க,
ஆமா.
வரும்.
இப்ப என்ன சொல்ல வர நீ? இப்ப என்ன
எல்லாத்துலயும் விசில் இருக்குங்கிற.
இன்னும் எல்லாத்துலயும் விசில் இருக்குன்னா
எப்படி
அந்த சி- இது அந்த
சூரியன்ல வராது விசில் வராது,
கையை கூட தான் இப்படி வச்சுட்டு இப்படி அடிச்சா விசில் வரும். அதனால கையிலயும் இருக்குன்றியா?
வரும் வரும். அதெல்லாம் இல்ல, வருங்கிற நானு பொறுமையா வரும், பாத்துக்கலாம்.
நான் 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 என்ன பண்றேன், இப்ப ஜீட்ட இன்னொரு அப்டேட் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த இவிஎம் மிஷின் தயாரிக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட விசில் அழுத்தினா மட்டும் விசில் சவுண்ட் வரா மாதிரி ஒரு அப்டேட் பண்ண சொல்லியிருக்கேன்.
கீன்னு வரதுக்கு பதில் விசில் வரும்.
விசில் வந்துரும்,
விசில் சவுண்ட் வரும், மிச்சம் எல்லாத்துக்கும் கீன்னு சவுண்ட் வரும், நமக்கு மட்டும் விசில் சவுண்ட் வரும்.
ஆ
விசில் வரும். எப்படி?
ஆமா ஆமா, ஆ அந்த விசில் சவுண்ட் வரும் அப்படின்ட்டு வைக்க சொல்லியிருக்கேன்.
குக்கர் விசிலா?
ஏன்னா கா- தப்பிக்க முடியாது. ஏன்னா பல இடத்துல காங்கிரஸ் ஓட்டு போட்டா பாஜக போகுது.
ஆமா ஆமா ஆமா,
இப்ப நமக்கு ஓட்டு போட்டா நமக்கு தான்டா தெரியும்.
தெரியணும்ல.
இதை நானே பேசினாலும் விஜய்க்கு நேத்தா சொன்னேன்.
ஆமா ஆமா
நீங்க இன்னைக்கு நீங்க சொல்லிட்டீங்க.
அப்படியா? அதான் அதான் நான் அங்கே பேசிட்டேன், டேரக்டா பேசிட்டேன்.
நான் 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 வேற ஏதாவது சேனலுக்கு போனா நான் சொன்னேன்னு சொல்லிக்கவா?
சரி ஓகே, சொல்லிக்க சொல்லி இப்போ சொல்லி இப்போ எங்க பொது நம்ம என்ன இதாக பேசிட்டு இருக்கோம், நமக்குள்ள என்ன இருக்கு, நமக்குள்ள என்ன இருக்கு?
சொல்லிக்கவா? சரி, நமக்குள்ள என்ன இருக்கு? நான் பேசினா நீங்க எடுத்து நீங்க தான் சொல்லணும்னு சொல்லிக்கங்க.
ஆமா.
ஆமா ஆமா ஆமா, அது பிரச்சனை இல்லை.
பழது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா, அப்படி சொல்லிக்கங்க.
ஆமா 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 ஆ ஆமா ஆமா, அதனால அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரியா? ஆஹ் பாத்துக்கலாம்.
இப்போ என்ன அடுத்து என்ன ப- ப- இப்ப என்ன போயிட்டு இருக்கு இப்போ?
ஒண்ணும் இல்லை. இப்ப விசில் எப்படி வீடு வீடுக்கு போய் சேர்க்க போறதுன்னா பிளானு.
ஆ
நம்ம ஆளு வந்து ரேஷன் திட்டத்துல வீட்டுக்கு ஒரு விசில் இலவசம்னு அறிவிக்கிறாரு.
ஜெயிச்சதுக்கு அப்புறம்.
ஆமா ஆமா ஆமா
அப்படியா?
அது அதுக்கு முன்னாடி ஜெயிக்கணும்ல, அதுக்கு விசில் சின்ன அது உள்ள இறங்கணும்ல.
சரி சரி சரி.
என்ன போய்
அதுக்கு நான் என்ன சொல்றேன், இப்போ இந்த இது தடுப்பூசி போடுவாங்க குழந்தைங்களுக்கு.
ஆமா.
தடுப்பூசி போடும்போது சாக்லேட் கொடுப்பாங்க கடைசியா போகும்போது.
ம்
வாசல் நின்று bussy anand வந்து இது கொடுப்பாங்க.
இல்ல, நாலு கோடி விசில் எக்ஸ்போர்ட் பண்ண சொல்லியிருக்கோம் திருப்பூர் காட்டன்ல கொடுத்து.
ஆ திருப்பூர் காட்டனா? திருப்பூர் காட்டனுக்கும் என்ன இது என்ன
ஆ
இல்ல, அது காட்டன்லயே
இது சட்டையா தைக்கிறாங்க?
காட்டன் விசிலு
காட்டன்லயே செய்யறாங்க.
சட்டை இல்ல என்ன புரியல எனக்கு.
இப்ப வேற என்ன, இந்த பச்சை கலர்ல கு- கிளி செய்வாங்கல்ல, பிளாஸ்டிக்ல அச்சு போடுவாங்க, அந்த கம்பெனில கொடுத்து செஞ்சிருக்கோம்.
ஆமா ஆமா, செய்ய சொல்லுங்க, விசில் செய்ய. ஆ, சரி.
ஜப்பான்ல சைனால இருந்து வந்ததாப்பா ரேட்டு கம்மி.
அங்க செய்ய சொல்லியிருக்கோம்.
கொடி கொடி இருக்கிற மாதிரி பாத்துங்க.
ஆமா, மேட் இன் பனையூர்னு எழுதிய வாங்க சொல்லியிருக்கோம்.
மேட் இன் பனையூரா?
ஆமா, அது வாங்கி எல்லாரும் கொடுத்து ஆறு கோடி விசில் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆறு கோடி ஓட்டருக்கும் போய் கொடுக்க போறோம் விசில.
அப்படியா? சரி சரி சரி.
ஆமா, கொடுக்க போறோம்.
அஞ்சரை கோடி தானே சொன்னாங்க.
ம்? சும்மா எக்ஸ்ட்ரா கொடுத்து வைப்போம்.
வேணாம், இன்னொரு இது ஐடியா ஒன்று வச்சிருக்கேன். அது இன்னும் அவர்கிட்ட தலைவர்கிட்ட பேசல, அது எப்படி இது பண்றதுன்னு தெரில. இப்போ டிஎம்கே மாநாடு போட்டால் என்ன பண்றாங்க, ஃபுல்லாக வாழை மரம் கட்டுறாங்க, இது கட்டுறாங்கல்ல.
ம் உள்ள விசில் இறக்கி விட்டுறலாமா?
விசில இறக்குறது இல்லை, விசிலே தோரணம் கட்டலான்னு
ஆ, இது இதையும் நான் வேற சேனலுக்கு எடுத்துக்கிறேன்.
ஃபுல்லா. ஏன்னா நம்ம ஆளுங்க யாரும் கீழே போறது கிடையாது,
ஆமா
மேலதான் போறாங்க.
மேலதான் போறாங்க.
ஆ,
தோரணத்தை கட்டிட்டோம்னு வச்சுக்க, மேலே ஏறி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, ஈஸியா போயிடும்.
ஆமா ஆமா, கரெக்ட்.
அந்த மாதிரி கட்டிடலாம் அப்படின்னு இருக்கேன் நான்.
அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிப்பாட்ட மாட்டாங்களே. யாரு ஸ்டேஜ்ல பேசுறா எதுவுமே கேட்காதே.
அது கேட்கலன்னா நமக்கு என்ன, அவனுங்க ஸ்டேஜில் பேசுறது கேட்கறதுக்கு வரானுங்க.
எப்ப உலக்க சின்னெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இவங்க ரோட்ல வந்து சுத்தி ஏறியா அடிச்சு நொறுக்கிடுவாங்க போல.
ஆமா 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 ஆமா, விசில் கொடுத்தாங்க.
நல்ல வேளை விசில் கொடுத்தாங்க. சரி, நம்ம வந்து நிறைய பேசிட்டோம்னு நினைக்கிறேன், முடிச்சு விடுவோம்.
ஆமா ஆமா ஆமா, சரி.
சரி,
ஆ
ம் தொடர்ந்து பேசுவோமா? ஆ, வடபோச்சு நிகழ்ச்சிக்கு எங்களை இவ்வளவு நேரம் ஆதரிச்ச பிசுமி எனக்கும்
தொடர்ந்து பேசுவோம்.
ம்
அந்தரங்கன் இவருக்கும், குரு அந்த அந்த நபர் யாருன்னு தெரியாது, சும்மா
அந்த ரகம்.
வணக்கம் வணக்கம் கொசிமி.
உட்காந்துட்டு இருப்பாரு அவரு. எல்லாரும் வணக்கம்.